ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, ரி வரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ரித்திமா, ரித்திஷா, ரித்தி, ரித்விகா, ரினிதா, ரிஷிதா, ரிதி, ரித்திகா, ரிதிமா, ரீமா, ரியானா, ரிதாஷா, ரித்திலா, ரியா, ரிதா, ரிது, ரிதாலி, ரித்யா, ரிதுஷா, ரிதுஜா, ரித்வி, ரிந்தியா, ரிதிதா, ரித்திரா, ரித்திஜா, ரிதாலி, ரிதாரா, ரிதானி, ரித்யா, ரிதானா, ரிதிகா, ரிதன்யா, ரிதுஹா, ரிரா, ரிகிகா, ரிகிதா, ரிஷ்வி, ரினி, ரிச்சா, ரிச்சிதா, ரிதிகௌலா, ரிஷ்கா, ரிமா, ரிகா, ரிவன்யா, ரிஷா, ரிஷாபா, ரிஹாலி, ரிகானா, ரிஷானா, ரிஷ்னி மற்றும் ரிஷி. இதில் எது பெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.